Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Tamilum saraswathiyum சீரியலோட இந்த வாரம் promo தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரம் ப்ரோமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, அர்ஜுன் பார்த்தீங்கன்னா ராகினியை அடைச்சி வச்சிருக்காரு போல் ரூமில். இது தெரிஞ்சு அவங்க அம்மா என்ன கேட்குறாங்கன்னா, இதெல்லாம் தட்டி கேட்குறாங்களான்னு தெரியல, ஆனால் வந்து இது தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அந்த குழந்தையும் வந்து கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கத்தியெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா அர்ஜுனோட அவங்க அம்மா பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இவன் வந்து ராகினியும் பொண்டாட்டியும் வந்து அடைச்சி வச்சிருக்கான், அது மட்டும் இல்லாமல் குழந்தையும் வந்து கொன்றுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிருக்கான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, அதனால் வந்து அர்ஜுனுக்கு விஷம் கலந்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்க அம்மா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே என்ன நடக்குது அப்படி பார்த்தீங்கன்னா, அவங்க காரில் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. காரில் டிரைவ் பண்ணிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மயக்கம் இதெல்லாம் வர மாதிரி வந்து அர்ஜுனுக்கு காமிச்சிருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபீஸ், ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் எங்கேயோ அங்கே போயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா இவங்க தமிழ் வந்து இவங்க கூட சண்டை போட்டு அந்த குழந்தைய வந்து வாங்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. தமிழ் சரஸ்வதி ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு பிடுக்குறீங்கன்னு கேட்குறதுக்கு, இது வந்து என் தங்கச்சியோட குழந்தை, இவர் வந்து கொலை பண்ண போறதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொன்னோடனே இவங்க கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாமிட்டெல்லாம் எடுக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. இவங்க பண்ணதை பார்த்துட்டு இவர் மருந்து குடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லை அப்படியே விட்டுருவாங்கிறாங்கன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம்ம ட்விஸ்ட்டாக மாப்பா வருது. இறுதி அத்தியாயம் போட்டிருக்காங்க. இந்த சீரியல் வந்து முடிய போதான் தெரியல, ஆனால் செம்ம ட்விஸ்ட்டாக போயிட்டுருக்கு. இது போல் வீடியோனா மறக்காமல்.